மகாபெரிவாச்சரணம். நம்முடைய கலாச்சாரம், பாரத கலாச்சாரம், தொன்மமிக்க கலாச்சாரம். நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை அனைத்துமே நம்முடைய அனைத்து தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பது இப்பொழுது நம்முடைய தலையாய கடமை. சரி, அப்படி கலாச்சாரம் அப்படின்னு சொன்னோன்னே எங்கே இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, காலையில் நாம் எழுந்தவுடன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலுமே அந்த கலாச்சாரம் இருக்கிறது. இப்போ இந்த கலாச்சாரம் சொன்ன ஒரு பழக்க வழக்கம் மட்டும் அதில் வைக்கல, அதில் வச்சிருக்காங்க 1000 சூட்சுமங்கள், 1000 ரகசியங்கள் அப்படி கொட்டி கிடக்கு. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்களை சொல்லி இதற்காகத்தான் இதை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த தலைமுறையில் வர்றவங்க அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. சரி, அப்படி பார்த்தா நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சயின்டிஃபிக்காகவே ஃபஸ்ட்டு பார்த்துருவோமே. காலையில் எந்திரிச்ச உடனே என்ன பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய உள்ளங்கையை முதலில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்காக அப்படின்னா, நம்ம கண்கள் வந்து என்ன பண்ணியிருக்கு, தூங்கி எழுந்திருக்கு. ஸோ அவ்வளவு நேரம் தூங்குனதுல அது சக்தி பூரா சேர்த்து வச்சிருக்கான். அப்போ இதுக்கு நம்மளுக்கு அழகாக மகாபாரதத்தில் தெரியும், காந்தாரி எத்தனை வருடங்களாக கண்களை கட்டியிருந்தால் தன்னுடைய மகன் துரியோதனனுக்கு அந்த வலிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கண்களை திறப்பார். அந்த கண்களில் இருந்து வந்து இருக்கக்கூடிய அந்த நேத்திர சக்தியானது அவனுடைய உடலையே அப்படி வஜ்ராயுதமாக மாற்றிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப புரியுதா? அந்த சக்தி இப்ப கண்கள்ல இருக்கு. அப்ப எழுந்தவொடனே எதற்காக நம்முடைய உள்ளங்கையை பார்க்கணும் அப்படின்னா, அந்த சக்தி நம்முடைய உள்ளங்கைக்குள் சென்று அங்கிருந்து மீண்டும் நம்முடைய உடலுக்குள் சென்று நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறது. அதுதான் இதற்குள் இருக்கக்கூடிய தத்துவம், ரகசியம், அறிவியல் பூர்வமாக சொல்லப்பட்ட விஷயமும் கூட. ஆக எழுந்த உடனே முதலில் நாம் கண்களை திறந்து நம்முடைய உள்ளங்கையை பார்க்கிறோம். இப்போ நம்ம அந்த காலையில கண்கள் திறந்தவுடன் சும்மா திறக்கிறது கிடையாது. நமக்குன்னு சில அழகாக ஸ்லோகங்கள் சொல்லி கொடுத்தாங்க. சமஸ்கிருதம் அதை விட பெரிய பொக்கிஷங்க. அவ்வளவு பொருளையும் அவ்வளவு ரகசியத்தையும் அதில் வச்சிருக்கோம். அப்ப இந்த கைகளை, உள்ளங்கைகளை பார்க்குறோம் அப்படின்னா ஒவ்வொரு இடங்களிலும் ஒரு தேவதை இருக்கின்றது அப்படின்னு அழகா சொல்றாங்க. கராக்ரே வசதே லக்ஷ்மி, கர மத்தியே சரஸ்வதி, கரமூலே து கோவிந்தக, பிரபாதே கரதர்ஷனம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்லிட்டாங்க. இத்தனை தேவதைகளும் நம்முடைய உள்ளங்கைகளில் இருக்கின்றன. இப்ப நம்ம என்ன ஆச்சு, காலையில எந்திரிச்சு நம்ம அங்க போகணும் இங்க போகணும் அதை எதையும் நினைக்காம எந்திரிச்ச உடனே மனசை ஒருமுகப்படுத்தி இந்த ஸ்லோகத்தை சொல்லி இந்த உள்ளங்கையை பார்த்து மனதை ஒருமுகப்படுத்தி ஒரு நிமிஷம் மனசை அலைபாய விடாமல் எந்திரிச்சோம் அப்படின்னா அன்றைய நாள் முழுவதும் அப்படி ஃபுல்லாக பேட்ரி சார்ஜ் ஆன மாதிரி இருக்குங்க. அன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே நம்மளுக்கு எப்போவுமே குட் மார்னிங் தான், குட் ஆஃப்டர்நூன் கிடையாது, குட் நைட் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஃபுல்லாக குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்குங்க. அவ்வளவு அழகான ஒரு நாளாக நமக்கு அமையும். மகா பெரியவாச்சரணம்.